Hello friends, welcome to DK lifestyle. நம்ம DK lifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான கோவக்காவை வச்சு டேஸ்டியான ஒரு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். கோவக்காய் மசாலா. இது சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய மல்லியை வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி வந்து நல்லா பொரியட்டும். அதோட நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய மிளகையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையுமே நல்லா வந்து சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் காரத்துக்காக 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகட்டும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விடலாம். நான் 2 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் மசாலா அரைச்சி செய்யும்போது கோவக்காயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து வேற ஒரு மிக்சி சாரிக்கு மாற்றி அரைச்சி எடுத்து வச்சுருந்தா இப்போ ஒரு கடாயில் வந்து நான் கோவக்காய் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. கோவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுக்கக்கூடிய மசாலாவையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் மிக்சியில் ஒட்டிக்கக்கூடியதை மட்டும் நல்லா வந்து கழுவி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான கோவாக்காய்க்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கோவாக்காய் வந்து இந்த மசாலையை சேர்ந்து நல்லா வேகட்டும். இந்த இடத்துல உங்களுக்கு இங்கே உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து இருக்கட்டும். அப்பப்போ கிண்டி பார்த்துக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், மசாலா வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு கோவக்காய். அதே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அப்பப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், எனக்கு இன்னமுமே வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். நான் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். கோவக்காவும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலா வந்து நல்லா வந்து வந்துருச்சு. நல்லா வந்து கிரேவியும் வத்திடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. இந்த அளவு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து வெறும் சாதத்தோடய நம்ம போட்டு இந்த கிரேவியை போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து கோவக்காய் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு.
பார்க்கறதுக்கே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நம்ம வெறுமனே சோறு வச்சுட்டு அதில் இந்த கிரேவியை போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.